முத்து பாத்தீங்கன்னா மனோஜ் போலீஸ் ஸ்டேஷன்ல பேசின எல்லா விஷயத்தையுமே வீடியோ எடுத்துறாரு. அதை மீனா கிட்ட சொல்லவும் மீனாவும் அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகிறாங்க. அதுக்கப்புறம் முத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு வராரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, என்ன முத்து சவாரி இல்லையா, அதிசயமா இருக்கு நேரத்திலே வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப முத்து இருந்துட்டு, இல்லப்பா வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனாலதான் சீக்கிரம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்ன விஷயம் முத்து அப்படின்னு சொல்லி கேட்கவும் அங்க வந்து விஜயா பாத்தீங்கன்னா, ஆமா அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கு வேற என்ன வேலை, ஏதாவது ஏழரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, அவன் ஏதோ என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா, நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம வந்து வாயை கொடுத்துட்டு இருக்க, பேசாம நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட என்ன விஷயம் முத்து சொல்லு எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, இல்லப்பா வீட்டுல எல்லாரும் வந்துருட்டும் அதுக்கப்புறம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க. அப்ப ரவி பாத்தீங்கன்னா முத்துவை பார்த்து, என்னடா முத்து அதிசயமா இருக்கு இவ்வளவு நேரத்துல வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, ஆமாண்டா ரவி ஒரு சந்தோஷமான விஷயம், அதை எல்லாத்துக்கிட்டே சொல்லலாம்னு சொல்லி தான் நான் சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு, என்ன முத்து உங்களை பார்த்து ரொம்ப கோபமா இருக்க மாதிரி தெரியுது, என்ன சந்தோஷமான விஷயம்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து சொல்றாரு, ஆமா பழக்குரல், நான் கோபமாவும் இருக்கேன் சந்தோஷமாவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு வீட்டுல இருக்கிற யாருக்குமே ஒண்ணுமே புரியல. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு, என்ன முத்து புதிரெல்லாம் போடுறீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, இரு பழக்குரல், முக்கியமான ஆளுங்க ரெண்டு பேரும் வர வேண்டியது இருக்குதுல, அவங்களும் வந்துருட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்றேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. இங்க விஜயா பாத்தீங்கன்னா, ஐயோ இந்த முத்து வேற என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்திலேயே நிக்கிறாங்க. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி வீட்டுக்கு வராங்க. இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா திருடு போன பொருளை எல்லாமே திரும்ப கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வராங்க. ஆனா இந்த சந்தோஷத்தை அவரால் வீட்டுல இருக்கிற யார்கிட்டயும் சொல்ல முடியாது, ஏன் ரோஹிணி கிட்ட கூட சொல்ல முடியாது. அதனால விஜயாட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட வராரு. ஆனா இங்க முத்து பாத்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணியை பார்த்துட்டு, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணி மனோஜ், இவன் எதுக்கு நம்மளை இப்படி வரவேற்கிறான் அப்படின்னு சொல்லி ஒண்ணும் புரியாம பாத்துட்டு இருக்காங்க. அப்ப மனோஜ் இருந்துட்டு, என்னம்மா என்ன சொல்றான் இவன் அப்படின்னு சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு, ஆமாண்டா அவன் என்னமோ எல்லாத்துக்கிட்டே பேசணுமாமா, என்ன பஞ்சாயத்தை வைக்க போறானோ தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா முத்துவை பார்த்து, ஏண்டா உனக்கு வேற வேலை இல்லையேடா, ஒன்னும் எல்லாரும் வெளியே கிளம்பி போற நேரத்துல கூப்பிட்டு வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ற, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வந்ததுமே ஏதாவது பிரச்சனை பண்ற, உனக்கு தான் வேற வேலை இல்லை, ஆனா நான் அப்படியேடா, நான் ஒரு பிசினஸ் மேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு எவ்வளவு டயர்டா வரேன். மனோஜ் இப்படி சொன்னதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா, ஆமாமா நீ பிசினஸ் பண்ணி கிழிக்கிற லட்சணம் எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்ட இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, எதுக்கு முத்து இப்ப தேவையில்லாம மனோஜ் இப்படி பேசுறீங்க, ஏன் அவர் நல்லா பிசினஸ் பண்ணனங்காட்டி தானே ஒரு லட்சம் ரூபாய் லாபம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா, பார்லரம்மா ரொம்ப ஓவரா குதிக்காதீங்க, அவன் பிசினஸ்ல வந்த லாப கணக்கை மட்டும்தான் உங்ககிட்ட சொன்னான், ஆனா பிசினஸ்ல வந்த நஷ்ட கணக்கு உங்ககிட்ட சொன்னானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. முத்து இப்படி சொன்னதை கேட்டு இங்க விஜயாவும் மனோஜ் பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. இவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஆனா இங்க முத்து சொன்னதை கேட்டு ரோஹிணி பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, என்ன முத்து இஷ்டத்துக்கு உளறிட்டு இருக்கீங்க, அவர் பிசினஸ் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி லாஸ் அது இதுன்னு சொல்லி உளறிட்டு இருக்கீங்க, மனோஜ் நல்லபடியா தான் பிசினஸ் நடத்திட்டு இருக்காரு, அவருக்கு நல்ல பிசினஸ் மைண்ட் இருக்கு, அதனாலதான் கடை ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே ஒரு லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் எடுத்திருக்காரு, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு தேவையில்லாம அவர் மேல பழி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பார்த்து, பாருங்க அங்கிள் இவர் எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அன்னைக்கு ரோஹிணி சொன்னதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா நக்கலா சிரிச்சுட்டு நிக்கிறாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, என்னடா முத்து, அவங்க பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆனா இங்க முத்து பாத்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்து, என்ன பார்லர் அம்மா, நான் என்னமோ உங்களை கொஞ்சம் புத்திசாலின்னு சொல்லி நினைச்சேன், ஆனா இந்த முட்டாள் மனோஜ் கிட்டயே நீங்க இவ்வளவு ஏமாந்து நிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து திரும்ப திரும்ப இப்படி சொல்றதை கேட்டு இங்க ரோஹிணிக்கே பாத்தீங்கன்னா சந்தேகம் வருது. ஒருவேளை மனோஜ் ஏதாவது தப்பு பண்ணிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜை பாக்குறாங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா, ஏன்டா அமைதியா நின்னுட்டு இருக்க, ஏதாவது சொல்லி சமாளிடா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப மனோஜ் இருந்துட்டு, டேய் இப்ப எதுக்குடா நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, என் பிசினஸ் பத்தி உனக்கு என்னடா தெரியும், எதுக்குடா தேவையில்லாம பொய்யா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயாவும் இருந்துட்டு, ஆமா இவனுக்கு வேற வேலை இல்ல, எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஏதாவது உளறிட்டு இருப்பான், போங்க போய் எல்லாரும் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, டேய் முத்து என்னடா விஷயம், எதுவா இருந்தாலும் நேரடியா சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப முத்து இருந்துட்டு, அப்பா நான் சொல்றதை விட என் ஸ்டைல்ல நான் ஒரு குறும்படமே காமிக்கிறேன், அதை நீங்க பாருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு விஜயாக்கும் மனோஜுக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஐயோ இவன் என்னடா குறும்படம்னு வேற சொல்றா, என்னத்தை போட்டு காமிச்சு தொலைக்க போறானோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்த வீடியோவை பாத்தீங்கன்னா டிவியில போட்டு விடுறாரு. அதுல பாத்தீங்கன்னா மனோஜ் போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்ன எல்லா விஷயமும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. கடையில இருக்கிற பொருளை தொலைச்சது, அதுக்கப்புறம் நாலு லட்சம் ரூபாய் தொலைச்சது, அதுக்கப்புறம் டீலர் கிட்ட பணம் கட்டுறதுக்காக நாலு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி கொண்டு போய் கட்டுனது, எல்லா விஷயத்தையும் மனோஜ் அவர் வாயாலேயே போலீஸ் கிட்ட சொல்ற எல்லா விஷயத்தையும் வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாக்குறாங்க. அதை பார்த்த எல்லாருமே அதிர்ச்சியாயி நிக்கிறாங்க. ஆனா இங்க ரோஹிணிக்கோ பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இந்த மனோஜ் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான், நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனா இங்க மனோஜ் விஜயாவும் பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து ஆடி போய் நிக்கிறாங்க. இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா பயத்தோடயும் ரொம்ப குழப்பத்தோடயும் நிக்கிறாரு. இந்த விஷயம் எல்லாம் எப்படி இந்த முத்துக்கு தெரிஞ்சுது, அது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன் நம்ம பேசினதெல்லாம் எப்படி இவன் வீடியோவா எடுத்தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாரு. இங்க விஜயா பாத்தீங்கன்னா மனோஜ் பயங்கரமா முறைக்கிறாங்க. பாவி பைய சுத்தி சுத்தி அவங்ககிட்ட ஏதான போய் மாட்டுறான், நானும் இவன் கூட சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணதும் இல்லாம மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பார்வதி வாயெல்லாம் போய் அடைச்சிட்டு வந்தேன். ஆனா இந்த பாவி பையன் மனோஜ் அவன் வாயாலேயே எல்லா விஷயத்தையும் இப்படி போட்டு உடைச்சிட்டானே அப்படின்னு சொல்லி இங்க விஜயா பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட மனோஜ் முறைச்சிட்டு நிக்கிறாங்க. ஆனா இங்க முத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி பத்தி கேக்குறாரு, என்ன பார்லரம்மா அவங்க புருஷன் ஏதோ பெரிய பிசினஸ் எல்லாம் பண்றான்னு சொன்னீங்க, அது மட்டும் இல்லாம அவன் என்னமோ பெரிய பிசினஸ் மேக்னெட் அப்படின்னால ரொம்ப ஓவரா சீன் போட்டீங்க, இப்ப பாத்தீங்களா அவனோட புத்திசாலித்தனத்தை, அவன் எவ்வளவு அழகா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? லாப கணக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு நஷ்ட கணக்கை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு இருக்கான். நீங்க சொன்னது சரிதான், இந்த மாதிரி பிசினஸ் முறையில வேற யாருக்கும் வராது. இவன் இந்த ரேஞ்சிலே பிசினஸ் பண்ணுனா அப்படின்னா இன்னும் ஒரு மாசத்துல கடையை மூடிட்டு பழையபடி போய் பார்க்ல உட்காந்துக்குவான். இந்த லட்சணத்துல அவன் என்னமோ ஒரு லட்சம் ரூபாய் லாபம் எடுத்துட்டான்னு சொல்லி நீங்க இல்லாத ஆட்டமெல்லாம் ஆடுனீங்க. முத்து இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்கவும் இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு மனோஜை பார்த்து கத்துறாங்க. என்ன மனோஜ் இதெல்லாம், இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தையா நீங்க சொன்னீங்களா? பிசினஸ்ல இவ்வளவு பெரிய நஷ்டத்தை பண்ணிட்டு என்கிட்ட வந்து ஒரு லட்சம் லாபம் வந்திருக்குன்னு சொல்லி என்கிட்டயே போய் சொல்லி ஏமாத்திருக்கீங்கல்ல, உங்களால நான் தான் இங்க அசிங்கப்பட்டு நிக்கிறேன். ஏன் மனோஜ் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க? எப்பவும் வீட்டுல இருக்கிற எல்லாத்து முன்னாடி என்னை கேவலப்படுத்துறதே நீங்க வேலையா வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இங்க கத்துறாங்க. அதுக்கப்புறம் முத்து பாத்தீங்கன்னா விஜயாவை பார்த்து கேக்குறாரு, ஆவுன்னா உங்க பையன் பிசினஸ் மேன் பிசினஸ் மேன் சொல்லி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவீங்கல்ல, அவன் எவ்வளவு அழகா பிசினஸ் பண்றான்னு சொல்லி இப்ப பாத்துக்கிட்டீங்கல்ல, இந்த லட்சணத்துல சார் ரூம்ல வந்து படுத்தாதான் நல்லா தூங்கி காலையில எந்திரிச்சு போய் நல்லா பிசினஸ் பண்ணுவாராமா. இப்படி போய் ஏமாந்துட்டு வரக்கு இவனுக்கு ஒரு ரூம் ஒன்று கேடா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இங்க ரவி இருந்துட்டு மனோஜை பார்த்து, டேய் என்னடா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, வீட்டுல யாருக்கிட்டயுமே சொல்லாம எப்படிடா அமுக்கமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இங்க ஸ்ருதியே இருந்துட்டு ரோஹிணியை பார்த்து, ஆமா ரோஹிணி, நீங்களும் கடைக்குத்தானே அவர் கூட போறீங்க, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் ரவி பாத்தீங்கன்னா முத்துவை பார்த்து, சரி முத்து, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சது, நீ எப்படி இதை வீடியோ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப முத்து பாத்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. நான் மட்டும் அந்த டயத்துக்கு கரெக்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாம இருந்தேன்னா இந்த விஷயம் இப்ப கூட வீட்டுல யாத்துக்கு தெரியாமே போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை பாத்தீங்கன்னா மனோஜை பார்த்து கேட்கிறாரு, சரிடா பொருள் எல்லாம் ஏமாந்த, அதுக்கப்புறம் நாலு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி கொண்டு போய் அங்க கட்டியிருக்கியே, அந்த பணம் உனக்கு ஏது? அண்ணாமலை இப்படி கேட்டது இங்க முத்து பாத்தீங்கன்னா கை தட்டிட்டு, சபாஸ்பா, இந்த கேள்வி தான் யார் ஃபர்ஸ்ட் கேட்பீங்கன்னு சொல்லி நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு இங்க விஜயாவும் மனோஜும் பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா மனோஜை பார்த்து, டேய் அப்பா கேக்குறாரு இல்லடா, சொல்லுடா, அந்த நாலு லட்சம் எப்படி ரெடி பண்ண, எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆனா இங்க ரோஹிணிக்கே பயங்கர அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆமா, இந்த நாலு லட்சத்தை மனோஜ் எப்படி ரெடி பண்ணாரு, நம்ம கிட்டயும் அவர் கேட்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது நாலு லட்சம் ரூபாய் அவர் எப்படி வெளியில ரெடி பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, டேய் மனோஜ் உன்னதாண்டா கேக்குறேன், அந்த நாலு லட்சம் எப்படி ரெடி பண்ணுன, எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப முத்து பாத்தீங்கன்னா, அப்பா அவன் எப்படிப்பா சொல்லுவான், அதை நான் சொல்றேன், இவனை நம்பியெல்லாம் யாருப்பா நாலு லட்சம் ரூபாய் கொடுப்பான், இவன் மீனாவோட நகை எடுத்துட்டு போய் தான்ப்பா அந்த நாலு லட்சத்தை ரெடி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியாகிறாங்க. இங்க விஜயாக்கும் மனோஜுக்கு பாத்தீங்கன்னா அல்ல விட்டுருது. இங்க விஜயா பாத்தீங்கன்னா, ஐயோ இந்த பாவி பையன் மனோஜோட நம்ம தான் எல்லாத்து முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்க வேண்டியதா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து, டே நீ மாட்டினாலும் என்ன காட்டி கொடுத்து தொலைச்சிடாதடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க முத்து சொன்னதை கேட்டு அண்ணாமலை இருந்துட்டு, என்ன முத்து சொல்ற, மீனாவோட நகைத்தான் எடுத்துட்டு போயிருப்பானா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, ஆமாப்பா இவன் வேற எப்படி நாலு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணியிருப்பான், கரெக்டா இவன் எப்ப நாலு லட்சம் ரூபாய் பிசினஸ்ல தொலைச்சானோ அப்பதான் மீனாவோட நகையும் மாறி இருந்திருக்கு, இதுலயே தெரியலையாப்பா, இவன் தான்ப்பா அந்த நகையை எடுத்துட்டு போய் கவரிங் நகையா மாத்தி வச்சிருப்பான். முத்து இப்படி சொன்னதை கேட்டு ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா புரிஞ்சு போச்சு, கண்டிப்பா அந்த மனோஜ் தான் இந்த வேலையை பார்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா மொத்தமா மாட்டினதுக்கு அப்புறம் கூட, ஆஹ் இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் வந்து வெளியில தான் நாலு லட்சம் ரூபாய் பணம் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஓ அப்படியா, வெளியில தான் ரெடி பண்ணியா, சரி யார்கிட்ட வாங்கினேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. முத்து இப்படி கேட்டது இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா அப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு. ஆனா இங்க ரவி பாத்தீங்கன்னா, டேய் மனோஜ் நீ இந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்குவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்டா உன் பிசினஸ்ல ஏதாவது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீ தான்டா அதை ஃபேஸ் பண்ணணும், அதை விட்டுட்டு அண்ணியோட நகை யாருக்கும் தெரியாம திருடிட்டு போய் இந்த மாதிரி வேலை பார்த்து வச்சிருக்கியே, உனக்கு இது அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அண்ணாமலை பாத்தீங்கன்னா எதுவும் பேசாம போய் மனோஜை ஓங்கி பலார்னு ஒரு அரா விடுறாரு. அதை பார்த்தா விஜயா, ஏங்க அவனை எதுக்குங்க இப்ப அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்ப அண்ணாமலை பாத்தீங்கன்னா விஜயாவையும் ஓங்கி பலார்னு விடுறாரு. அவன் இப்படி இருக்க காரணமே நீதான், அவனுக்கு ஏதாவது பணம் தேவை இருக்குது அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு யாருக்கும் தெரியாம வீட்டுல இருக்கிற நகையை எடுத்துட்டு போய் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், இப்பேற்பட்டவனை தலையை தூக்கி வச்சுட்டு ஆட சொல்றியா உன்ன மாதிரி அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கிறாரு. இங்க விஜயா பாத்தீங்கன்னா வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க.
அப்ப முத்து இருந்துட்டு, அப்பா இந்த திருட்டு வேலையில அம்மாக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு விஜயா பாத்தீங்கன்னா உடனே, ஆ அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, அவன் எனக்கே தெரியாம தான் இந்த நகை எடுத்துட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு எங்க மனோஜுக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா தான் இருக்கு. ஐயோ அம்மா என்ன மொத்தப்படி தூக்கி நம்ம மேல போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா எதுவும் சொல்லிடாதடா அப்படிங்கிற மாதிரியே கண்ணுல ஜாட காமிக்கிறாங்க. அப்ப ஸ்ருதி பாத்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்து கேக்குறாங்க, என்ன ரோஹிணி உங்க ஹஸ்பண்ட் ஏதோ பெரிய பிசினஸ் மேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க, இதுதான் அவர் பிசினஸ் பண்ற லட்சணமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஸ்ருதி இப்படி கேட்கவும் இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா அப்படியே அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் என்னமோ அன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் லாபம் சம்பாரிச்சுட்டாருன்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி முத்துவும் மீனாவையும் நீங்க எவ்வளவு எல்லாம் மட்டம் தட்டி பேசுனீங்க, ஆக்சுவலா அந்த ஒரு லட்சம் ரூபாய் கூட முத்துவும் மீனாவோட இருந்தா, அது தெரியாம நீங்க அவங்க பணத்தை வச்சு அவங்களையே அசிங்கப்படுத்துனீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஸ்ருதி இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்கவும் இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி போய் நிக்கிறாங்க. இங்க மீனா பாத்தீங்கன்னா விஜயாவை பார்த்து கேக்குறாங்க, என்னத்த என்னமோ என் வீட்டுல இருக்கிறவங்க தான் நகையை திருடி இருப்பாங்க, அவங்க தான் வித்து தின்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு பேச்சு பேசுனீங்கல்ல, இப்ப தெரியுதா அந்த நகை யார் திருடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. என் குடும்பம் ஒண்ணும் திருட்டு குடும்பம் இல்லாத, நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சுதான் சம்பாதிக்கிறோம், அப்படி இருக்கும்போது எங்க மேல அந்த திருட்டு பட்டத்தை நீங்க கட்டுனீங்க, இப்ப பாத்தீங்கல்ல உங்க பையன் தான் அந்த வேலையை செஞ்சு வச்சிருக்காரு, இது தெரியாம என்னையும் என் குடும்பத்தையும் நீங்க எவ்வளவு கேவலமா பேசுனீங்க, இப்ப உங்க மூஞ்சி கொண்டு போய் எங்க அத்தை வச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி இங்க மீனா கேக்குறாங்க. மீனா இப்படி கேட்கவும் இங்க விஜயா பாத்தீங்கன்னா பதில் சொல்ல முடியாம அப்படியே கூனி குறுகி போய் நிக்கிறாங்க.